எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ்கர்.
போகும் இடம் வெகு தூரம் இல்லை படம் பார்க்க வந்திருந்தோம். படம் எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு சில படங்கள் வந்து நம்ம வந்து ஆக்ஷனுக்காக பார்ப்போம், ஒரு சில படங்கள் வந்து ரொமான்ஸ்க்காக பார்ப்போம், ஒரு சில படங்கள் மட்டும்தான் நல்ல கதையை பார்ப்போம், ஒரு சில படங்கள் எதுவுமே எதிர்பார்க்காம வந்திருப்போம். இந்த படம் மைக்கேல் கே ராஜா அவர்கள் வந்து டைரக்ஷன்ல ரொம்ப ஃபீல் குட் மூவியா இருந்தது. படம் பாதி வரைக்கும் எனக்கு வந்து கருணாஸ் அவரோட கேரக்டர் மேல அவ்வளோ கோவம் வந்தது. இவனாலதான் எல்லா பிரச்சனையும் அந்த அளவுக்கு கோவம் வந்தது. ஆனா அவர் ஒரு ஏஞ்சல் அப்படின்றத அந்த அந்த படம் முடியும் போது எனக்கு தோணுச்சு. ஒரு குழந்தைக்கு ஏஞ்சல்னு பேர் வைக்கணும் அப்படின்ற அளவுக்கு அந்த கேரக்டர் மனசுல நின்னுச்சு. ஸோ ரொம்ப நல்ல படம். விமல் சாரும், கருணாஸ் சாரும், பவன், தீபா, அதுக்கப்புறம் எல்லாருமே நடிச்சிருந்த எல்லாருமே அவங்க கேரக்டர், அருள்தாஸ், அந்த மாதிரி எல்லாருமே அவங்க நடிச்ச கேரக்டருக்கு வந்து ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஒரு டிராவல் சப்ஜெக்ட் ரொம்ப அருமையா இருந்தது. கண்டிப்பா படம் போய் பாருங்க, வித்தியாசமா இருக்கும் அண்ட் ரொம்ப என்டர்டெயினா இருக்கும். ரொம்ப ஆர்டிஃபிஷியலா எல்லாமே எல்லாமே ரியல் லைஃப் கேரக்டர்ஸா ஒர்க் பண்ணிருப்பாங்க.
ஆமாம், வித்தியாசமான ஸ்க்ரீன் பிளே, அதாவது ஒவ்வொரு சீனுக்கு அப்புறமா இன்னொரு சீன் அழகாக ஒரு கோர்வையாக கூட்டு போனாங்க.
சூப்பர் படம் பாருங்க.
இந்த ட்ராவலிங் வந்து வேறு லெவலில் இருக்குது. அந்த கதையோட களம் வந்து அட்டகாசமான களம். ஒரு டெட் பாடியை வச்சுட்டு படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணது சூப்பர். டைரக்டர் வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அந்த டீம் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. கேமரா வந்து ஃபோட்டோகிராஃபி சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். கருணாஸ் வந்து அட்டகாசம் பண்ணிட்டாரு. கருணாஸ் அண்ட் விமல் அந்த டீம் வந்து பயங்கர அவங்களுக்குள்ள
ஒவ்வொரு நாடக நடிகனுக்கும் தன்னுடைய கடைசி எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுவாங்களோ அப்படி இந்த படம் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் பாருங்க.
படம் போய் பாருங்க. பாய்.
அதாவது பொதுவா வந்து சைக்கலாஜிக்கலா எல்லோ அண்ட் ரெட் அப்படின்றது வந்து ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். எல்லாருக்கும் எந்த கலர் இருந்தாலும் தனியா தெரியும் அப்படின்வாங்க. விஜய் சாரும் அதே மாதிரிதான் தனியா தெரியுறாரு இன்னைக்கு அரசியல்ல. சோ அவரோட கட்சி கொடியில ரெண்டு யானை, நாங்க ரெண்டு பேர் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
<laughs>
யானையும் தமிழ்நாட்டு யானை இல்ல, ஆப்பிரிக்கன் யானைன்னு சொல்றாங்களே மேம்.
என்னங்க இதெல்லாம் இப்படி சொன்னா என்னங்க அர்த்தம்?
யானைனாலே யானை தானே,
அவர் தான் சிம்பாலிக்கா சொல்லிட்டார்ல, ரெண்டு போர் யானைகள் அவங்க வந்து மத்த ரெண்டு ஒரு அரசியல் களத்துல ரெண்டு பெரிய பிரம்மாண்டமா இருந்து ஊரையே நாசம் பண்ணும்போது ரெண்டு போர் யானைகள் இவர் சார்பா வந்து போராடி மக்களை காப்பாத்து. அதெல்லாம் பாட்டெல்லாம் பாக்கலையா?
வீடியோ நீங்க பாத்துருப்பீங்க, அவங்க அம்மா கை பிடிப்பாங்க, அப்புறம் தாண்டி போவாரு. அவங்க அம்மாவே சரியா கவனிக்க முடியாத ஆள் வந்து எப்படி தமிழ்நாட்டுக்கு மக்கள் வந்து கவனிப்பாங்க?
அதை நம்ம கவனிக்கலையே.
அதெல்லாம் யாருங்க அதாவது
தமிழ்நாட்டுல வந்து பண்ணிட்டு இருக்காங்க மேடம்.
நெகட்டிவா சொல்லணும்னா எவ்வளவு வேணா சொல்லாங்க. ஒரு நல்ல மனுஷன் தன்னோட உழைப்புல தன்னுடைய உழைச்ச காசுல ஒரு கட்சி ஆரம்பிச்சு மக்களை நல்லா பாத்துக்கணும்னு வராரு. அவரை வந்து கை தட்டி வரவேற்போம்.
கண்டிப்பா.
அவருக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். சும்மா நெகட்டிவிட்டி எல்லாம் வேணவே வேணாம். அதை மாத்தினாலே தமிழ்நாடு நல்லா இருக்கும். Thank you.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் விஜய் சார்.
வாழ்த்துக்கள் விஜய் சார்.
வெற்றி கழகம், வெற்றி கழகம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.